Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப சுவையான அதே அளவுக்கு ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய சுரைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா சுட சுட சாதத்தோட அதுக்கப்புறம் சப்பாத்தி தோசை கொடியெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சுரக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அவ்வளோ ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இப்போ இந்த சுரைக்காய் கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் நான் ஒரு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சுரக்காயை தோலெல்லாம் சீவிட்டு பாருங்கள் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை உள்ள சேர்த்துடலாம். இது பிஞ்சு சுரக்காய் அப்படிங்கிறதுனால நான் மேலே இருக்கிற தோலை மட்டும் சீவிட்டு கட் பண்ணியிருக்கேன். இதுவே லைட்டாக முத்துன மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உள்ளே இருக்கிற விதையையும் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் காய் சீக்கிரமாக வேகும். இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ணினா ஒரு பெரிய வெங்காயம், அப்புறம் நல்லா பழமாக மீடியம் சைஸில் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை கழுவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நம்ம இந்த கூட்டுக்கு பாசிப்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு ரெண்டுலையும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பாசிப்பருப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் இந்த காய் முக்கால் வாசி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க, காயும் பருப்பும் நமக்கு ஒரு ரெண்டு விசிலேயே சட்டுன்னு வெந்துடும். அதனால் தண்ணி வந்து அளவாகவே சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு இப்போ இது ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் ரெண்டு விசில் வேக விட்டுருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம கூட்டுக்கு வேணுங்கிற மசாலா பொருளையெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரைக்கப்பளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துடலாம். இந்த கூட்டுக்கு தேங்காய் அதிகமாக சேர்க்கக்கூடாது, மீடியம் சைஸில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் சேர்த்திங்கன்னா போதும். இப்போ இது கூடவே காரத்துக்கு ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய். நம்ம காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் சேர்க்க போகிறோம். அதனால் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. நான் இங்கே ஒரு ஆறு அளவுக்கு சேர்த்துருக்கேன். அப்புறம் இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ தேங்காய் விழுது ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே நைஸாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் கூட்டுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த சைடில் குக்கரும் ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பும் சுரக்காயும் நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு. கரெக்டாக ரெண்டு விசில் மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும், இந்த அளவுக்கு நல்லா மலர்ந்து வெந்துடும். இப்போ திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை உள்ள சேர்த்துடலாம். பருப்பு வேக வச்ச தண்ணி உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக வடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தேங்காய் விழுது சேர்த்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி அளவாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன்.
சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வரும்போது இன்னுமே நமக்கு பாசிப்பருப்பு திக்காக ஆரம்பிக்கும். இப்போ இது மீடியம் ஹீட்டில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. கூட்டு வந்து நல்லாவே திக்காகி தேங்காயுடைய பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதை இறக்கி வச்சுட்டு நாம் இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். அதுக்கு ஒரு தாளிப்பு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துடலாம். அப்புறம் ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இது லைட்டாக கலர் மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம கூட்டோட ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், கூட்டு முன்னே இருந்ததை விட இப்போ இன்னும் நல்லாவே திக்காகி இருக்குது. இது இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறும்போது இன்னும் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம சுரைக்காய் கூட்டு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.